Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கப்பட்டு எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நான் இன்றைக்கி அக்ஷய திருதிகை பூஜை தான் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுட்டு மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டேங்க. நிலைவாசல் பக்கத்தில் ஒரு மனை வச்சுருக்கேங்க. அந்த மனைக்கு வந்து ஸ்வஸ்டிக் கோலம் போட்டுட்டேன். அந்த மனை மேலே ரெண்டு விளக்கு வச்சு நான் தீபம் ஏற்றிட்டு வரேன். அதுக்கு பக்கத்தில் வந்து சின்னதாக ஒரு தண்ணி வச்சு கலசம் மாதிரி வச்சுருக்கேன். அதில் வந்து வெத்தலை மட்டும் நான் போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு பூ போட்டு வச்சுருக்கேன். நம்ம நிலைவாசலில் வந்து கட்டியிருக்கிற அந்த நெல்மணியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விழுந்துகிட்டே இருக்கும். அது வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம அரிசி வைக்காட்டியும் அந்த நெல்மணிகள் வந்து கீழே விழுகிறது வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நான் கலசம் வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலசத்துக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கலசத்தை வந்து நல்லா கழுவிட்டு, என்னோடது வந்து அஷ்டலட்சுமி கலசம், அதுக்கு வந்து சுற்றியும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருக்கேங்க. சுத்தமான தண்ணி வந்து எடுத்துக்கலாம். தண்ணிக்குள்ளே வந்து கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு வந்து நான் போட்டிருக்கேன். அஞ்சு கிராம்பு அஞ்சு ஏலக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கலாங்க. அதையும் வந்து நல்லா நுணுக்கி உள்ளே போட்டுட்டேன். இது கூட கொஞ்சோண்டு ஜவ்வாது போட்டுக்கலாங்க. ஜவ்வாது வந்து ஒரு கால் டீஸ்பூன் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப நல்லா மணமாக இருக்குங்க. இதுக்குள்ளேயே விரலி மஞ்சளும் ஒன்று போட்டுக்கலாம். கல்கண்டு வந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஒரு பத்து பதினஞ்சு கல்கண்டு வந்து இதுக்குள்ளே போடுறேன். சோழி, கோமதி சக்கரம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதெல்லாம் உள்ளே போட்டுடலாம். ரெண்டு கோமதி சக்கரம் போடுறேன். ரெண்டு மஞ்சள் கலர் சோழி போடுறேன். இது வந்து மகாலட்சுமி சோழி. இது வந்து கொட்டைப்பாக்கு முழுசாக அப்படியே இருக்கும். ஒரு ருத்ராட்சம் வந்து போடுறேன். காயின் வந்து போடணும். இது வந்து வெள்ளி காயின் வந்து போடுறேன். தங்க காயின் இருந்துச்சு அப்படின்னா அது கூட நம்ம உள்ளே போட்டுக்கலாம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மூணு காயின் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஒரு லெமன் வந்து நல்லா கருப்பெல்லாம் இல்லாமல் நல்ல லெமனாக பார்த்து அது ஒன்று இதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. இதுக்கு மேலே வந்து பூக்களெல்லாம் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட கலசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து மாயிலை வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வெற்றலை வச்சு நம்ம இதுக்கு மேலே தேங்காயை வந்து வச்சு நம்ம பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சிடலாங்க. கலசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பூஜை ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நல்ல ஒரு தெய்வீகமான கலசத்துக்கு நம்ம இதுக்கு வந்து மாலை மாதிரி போடுறதுக்கு இந்த பஞ்சு மாலை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து பத்து ரூபா தான். பூஜை சாமான கடையிலலாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது.
அந்த மாலையை வந்து இது ரொம்ப நீளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கலசத்துக்கு கொஞ்சம் நம்ம குபேரலட்சுமி பூஜை பண்ணுறோம்ல அந்த சாமிக்கு வந்து கொஞ்சோண்டு போட்டு விட்டுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இன்றைக்கி பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கலசத்துக்கு வந்து நான் வந்து ஒரு மாங்கல்யம் வந்து போட்டு விட்டுருப்பேன். அதுக்கு வந்து நம்ம பெரிய கயிறாக வந்து போட்டு பூஜையில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்து அப்புறம் அதுக்கப்புறம் கலசத்துக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜையில் வச்சுருந்தேன். இன்றைக்கி நம்ம எந்த நகை வாங்கினாலும் நம்மக்கிட்ட பழைய நகை ஏதாவது இருந்தால் கூட நம்ம இன்றைக்கி பூஜையில் வச்சு அதை நம்ம கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பீரோவில் கொண்டு போய் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து வசம்பு வசம்பு வந்து கலசத்து பக்கத்தில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் வந்து வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் குபேர பூஜை பண்ணுறதுனால குபேர விளக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் வந்து ரெண்டு விளக்கு வச்சுருக்கேன். இந்த கலசத்துக்கு வந்து இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வந்து வெள்ளி விளக்கு வந்து வச்சுருக்கேங்க. வெத்தலைப்பாக்கு பழம் வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து விரலி மஞ்சள் ஒன்று வச்சுருக்கேங்க. இன்றைக்கி வந்து உப்பு தீபம் வந்து ஏற்றிருக்கேன். மொச்சை போட்டு உப்பு தீபம் ஏற்றிருக்கேன். அதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து இன்றைக்கி பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பஞ்சகவ்ய விளக்கில் வந்து நெய் ஊற்றி ஏற்றும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக பரவும் போது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கொடுக்கும். நம்ம வீட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் கூட அது வந்து சே போயிடும். கீழே வந்து ஒரு பச்சைக்கல் பூரம் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இந்த பஞ்சகவ்ய விளக்கில் நெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஏற்றிக்கலாங்க. கீழே வந்து கற்பூரம் வச்சு நம்ம ஏற்றும் போது அந்த கீழே ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக எரிஞ்சு அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக நல்லா பரவும், ஃபுல்லாக எரியும். இது வந்து எங்கள் வீட்டில் பூத்த பூ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மறிக்கொழுந்து, இந்த பச்சை இலைன்னு சொல்லுவாங்கள்ல, திருநீர் பத்திரி, அது கொஞ்சோண்டு ஜாதி முல்லை பூத்துருந்துச்சு, அது எடுத்துகிட்டு வந்திருக்கேன். செம்பருத்தி பூத்ததுனால கலசத்துக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நான் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பச்சைலை வச்சு நான் பூஜை பண்ணுவேன். அப்போ தான் வந்து எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். மறிக்கொழுந்து, இந்த பச்சைலைன்னு சொல்லுவாங்கள்ல, திருநீர் பத்திரி, அது வச்சு பூஜை பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணியிருக்கேங்க. ரொம்ப சிம்பிளான பூஜை தான். ஆனால் ரொம்ப ஒரு வந்து தெய்வீகமாக ஒரு நல்ல ஒரு மனசுக்கு வந்து ஒரு திருப்தியை வந்து கொடுத்துச்சு. இது கூடயே வந்து நான் இன்றைக்கி குபேரலட்சுமி பூஜையும் பண்ணியிருக்கேன். அதனால குபேர எண்கள் வந்து வரைஞ்சி அதுக்கு பக்கத்தில் வந்து காயின், ஒரு ரூபா காயின் வச்சு சிகப்பு மஞ்சள் பூக்கள் வந்து போட்டிருக்கேன். இது வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதுங்க. இது கூடயே வந்து குபேர கோலம் போட்டு நம்ம பூஜை பண்ணலாம். தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் நம்ம பண்ணுவோம். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை பண்ணுறாங்க, வியாழக்கிழமையும் பண்ணுறது ரொம்ப நல்லது. சாமிக்கு வந்து தூப தீபமெல்லாம் காமிச்சிக்கலாங்க. இந்த சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக பரவுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். கதவுக்கு பின்னாடி, நிலைவாசலில், பீரோவில், நம்ம கபோர்டு எல்லா பக்கமுமே திறந்து இந்த சாம்பிராணி வந்து நல்லா காமிக்கணும். அப்போ வந்து நல்ல ஒரு வைப்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு மாதிரி முடக்கமாக இருக்கும் பாருங்கள். நம்ம அந்த போ அந்த ஒரு இடத்த வந்து நம்ம திறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்போம்ல, அந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம திறந்து அதுக்கெல்லாம் வந்து சாம்பிராணி காமிக்கணும். கதவுக்கு பின்னாடி வந்து மெயினாக அதை திறந்து நம்ம சாம்பிராணி காமிக்கிறது ரொம்ப நல்லது.
நம்ம நேற்றே வந்து ஒரு ஐஸ்வர்ய மூட்டை வந்து நம்ம கட்டி வச்சுருந்தோம். அதுக்கு வந்து நம்ம தூப தீபமெல்லாம் காமிச்சு ஆராத்தி வந்து காமிச்சிக்கலாங்க. இந்த ஐஸ்வர்ய மூட்டை வந்து எப்பவுமே வந்து நம்ம பூஜை ரூமில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இந்த உப்பு இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். வார வாரம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த விரலி மஞ்சள் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா வச்சுக்கலாம். வண்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இப்படி தாங்க அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வீட்டில் நான் பூஜை பண்ணேன். நீங்கள் எப்படி பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறது யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.